வந்ததுலேருந்து ஷோவில் என்ன பேசுகிறீங்க? தப்பு தப்பாக பேசினே இருக்கீங்க இந்த ஷோவில்.
தப்பு தப்பாக எதுவும் பேசலையே சார். பையனை டிமோட்டிவேஷன் தான் பண்ணேன் சார்.
சார், நீங்கள் வந்ததுலேருந்து சரியாக பேசுகிறீங்களா?
கரெக்டாக தான் சார் பேசிட்டு இருக்கேன்.
இந்த ஷோவில் நான் கேட்ட கேள்விக்கு எதுவுமே நீங்கள் சரியாக பேசவே இல்லை சார். நீங்கள் சரியாகவே பேசல சார். இப்போ நான் உங்களை டிமோட் பண்ணியிருக்கேன் சார், நீங்கள் பாசிட்டிவாக பேசுங்க சார்.
இதுதான் சார்.
இவ்வளோ பேர் முன்னாடி நான் உங்களை டிமோட்டிவேட் பண்ணல இல்லையா?
ம்,
இது உங்களுக்கு வலிக்குதா இல்லையா?
அதுதான் சார் நான் சொல்கிறேன். நான் கரெக்டாக பேசிகிட்டு இருக்கேன்ற எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது சார்.
நான் இருங்க சார், இருங்க சார், நான் கேட்ட கேள்வி இப்போ நான் இத்தனை பேருக்கு முன்னாடி என் கேட்ட கேள்விக்கு நீங்கள் சரியாக தான் பதில் சொன்னீங்க. ஆனால் நான் உங்களை என்ன சொன்னேன்? ஒரு ஷோவில் நீங்கள் வந்து சரியாக பேச தெரியாமல் நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்கிறேன் இல்லையா? அப்படி இல்லைன்னா மைக் வச்சுட்டு நீங்கள் வெளில போங்கன்னு நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் சரியாக இருக்குமா? என்னடா நம்ம சரியாக தான் பேசிகிட்டு இருக்கோம், இவர் ஏன் நம்மளை இப்படி கேள்வி கேட்டுட்டு இருக்காரு உங்களுக்கு தோணுதா இல்லையா?
கண்டிப்பாக. ஆமாம் சார்.
இது உங்களுக்கு எவ்வளோ சார் வயசாகுது?
45 சார்.
45 வயசான அனுபவம் உள்ள பல சூழ்நிலைகளை கடந்து வந்த ஒரு மனிதனான உங்களுக்கு இது தோணும் போது 23 வயசு 24 வயசு பையனை இப்போதான் அவன் அடுத்த ஜென்ரேஷனை பார்க்க போகிறான். உங்கள் தாத்தா பண்ணாரு, உங்கள் அப்பா பண்ணாரு, நீங்கள் ஒன்று பண்ணுறீங்கல்ல, தப்பு சார் அது.